Tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும் மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்? இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு ஒரு சினிமா தேட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வரிசையில் பார்த்தீங்கன்னா இருபது சீட் இருக்குது. ரெண்டாவது வரிசையில் வந்து இப்போ மொதல் வரிசையில் இருக்கிறத விட ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி மொத்தமாக வந்து முப்பது வரிசை இருக்குது. முப்பது வரிசையில் வந்து முதல் வரிசையில் இருபது சீட் இருக்குது. அதுக்கு அடு அடுத்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டு இருக்குது. ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த சீட்டில் இன்னும் ரெண்டு சீட்டு வந்து அப்படி இப்போ இருபதுன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுன்னா இருபத்தி நாலுன்னு சேர்ந்து போயிட்டே இருக்குது. அப்போ கடைசியாக அந்த முப்பதாவது வரிசையில் எத்தனை சீட்டு இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ கொஷினில் மொத்தம் எத்தனை கொடுத்துட்டாங்க? முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்த வரிசை முப்பது இருக்குது. அப்போ எண்ணிக்கை எண் வந்து என்னது? முப்பது. முதல் வரிசையில் மட்டும் எத்தனை சீட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க? இருபது. முதல் வரிசையில் இருபது சீட் இருக்குது. அதே போல் இந்த முதல் வரிசை தான் நாம் ஏன்னு எடுப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது வரிசை. இது கூட இருபது கூட ரெண்டு அடுத்தடுத்த வரிசையில் ரெண்டு ரெண்டு ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்குது. அப்போ இருபது கூட ரெண்டு சீட்டு ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? இருபத்தி ரெண்டுன்னு வருமா? அடுத்து மூணாவது வரிசை. மூணாவது வரிசை இப்போ இந்த வரிசையில் இருக்கிறத விட அடுத்த வரிசையில் வந்து ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு கூட இன்னும் ரெண்டு நம்ம சேர்த்தோம்னா எவ்வளோ வரும்? இருபத்தி நாலுன்னு வருமா? அடுத்து நாலாவது வரிசை. மூணாவது வரிசையில் இருக்கிற சீட்டை விட ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது நாலாவது வரிசையில். அப்போது இங்கே என்ன வரும்? இருபத்தி ஆறு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த வரிசை இப்போ இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து ஆட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். அப்போது இருபது கமா இருபத்தி ரெண்டு கமா இருபத்தி நாலு கமா இருபத்தாறு கமா எக்ஸட்ரா இதேமாதிரி போயிட்டே இருக்கும். அப்போது எண்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். சரிங்களா? இதை எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது இப்போ கொடுத்துருக்க நம்பர் வந்து நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுலேருந்து ஏவோட மதிப்பு நமக்கு தெரியும். இப்போ முதல் உறுப்பு ஏ. சரிங்களா? அப்போ இருபதா? இப்போ பொது வித்தியாசம் டி. டி கண்டுபிடிக்கணும்னா T two minus T one எடுப்போமா? டி டூவோட மதிப்பு என்ன? இருபத்தி ரெண்டு மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு இருபது. அப்போ லெஸ் பண்ணும்போது ரெண்டு. அப்போ டி பொது வித்தியாசம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு.
இப்போது கடைசி வரிசை கேட்டிருக்காங்க. கடைசி வரிசை என்னது? முப்பது. எண்ணிக்கை முப்பதுன்னு கொடுத்தாச்சு. இப்போ எண்ணிக்கை முப்பது கொடு கொடுக்கும்போது இதுக்கு நம்ம பொது உறுப்புக்கான ஃபார்முலா எடுப்போமா? பொது உறுப்புனாலும் எண்ணாத உறுப்புனாலும் ஃபார்முலா ஒன்று தான். சரிங்களா? இப்போ என்ன formula? T N equal A plus N minus one into Diya equal ஏவோட மதிப்பு என்ன? இருபது ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? முப்பது மைனஸ் ஒன்று, டினோட மதிப்பு ரெண்டு. இங்கேயும் என்னோட மதிப்பு அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ என்ன? முப்பது ஈக்குவல் இருபது ப்ளஸ் முப்பது மைனஸ் ஒன்று இருபத்தி ஒன்பதா? இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு. இப்போ இருபது அப்படியே வந்துடும். ப்ளஸ் இருபத்தி ஒம்பது இன்ட்டு ரெண்டு பெருக்குனா எவ்வளோ? ஒம்பது ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, ஐம்பத்தி எட்டா? இருபதும் ஐம்பத்தெட்டு கூட்டினா நமக்கு எழுபத்தி எட்டு. அப்போது டி முப்பது என்ன மதிப்புக்கு அடிச்சிருக்கு? எழுபத்தி எட்டு. அப்போது த ஃபோர் திரையரங்கில் உள்ள கடைசி வரிசையில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா எத்தனை? எழுபத்தி எட்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.